அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை தள்ளிடாமல் பாருங்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்கம்பட்டி கிராமத்தில் பனையேறிகள் பதநீர் இறக்குவதற்காகவும் கல் இறக்குவதற்காகவும் பனைமரத்தில் கட்டப்பட்டிருந்த பானைகளையும் பனைமரத்தில் இருக்கிற பாலைகளையும் வெட்டி அடித்து ஒடித்து சேதப்படுத்தி பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டத்தின் இந்த மதுவிலக்கு பிரிவு காவல்துறையினர். இந்த சம்பவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாக அந்த கிராமத்தை சேர்ந்த பனையேறியும் வழக்கறிஞருமான திரு குணசேகரன் அவர்கள் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் அவர் வந்து அரசை கேள்வி கேட்குறாரு. நாங்கள் என்ன குற்றவாளிகளா? பனையேறிகளை வந்து தொடர்ந்து வந்து வன்கொடுமைக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த காணொலி பெரிய அளவில் பகிரப்பட்டு படுது. அடுத்த நாளே வந்து அவரை தஞ்சாவூர் தமிழ் மன்ற காவல் நிலையத்திலிருந்து வந்து கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரை மிரட்டி அந்த காணொலியை வந்து நீக்க சொல்கிறாங்க. அப்படி நீக்கலைன்னா அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணுவோம், ஜெயிலில் தள்ளுவோம் சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அவர் முடியாதுன்னு சொல்லும்போது அவர் கையில் இருக்கிற கா அந்த கைபேசியை பிடுங்கி அவங்களே வந்து அந்த அதை அழிச்சிடுறாங்க. இந்த இந்த மாதிரி வந்து செய்கிறது வந்து இது ஜனநாயகத்துக்கு எதிரான செயலாகும். அங்கே மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா மாவட்டங்கள்லையுமே பனையேறிகளுக்கு எதிராக தொடர்ந்து வந்து அடக்குமுறைகளும் அட்டூழியங்களும் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் வன்மையாக கண்டிக்குது. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பனையேறிகளை ஒடுக்கும் விதமாக, அவர்களை வந்து அந்த தொழிலை விட்டு வெளியேற்றும் விதமாக இது நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா இந்த தமிழகத்தில் மட்டும் இருக்கிற இந்த கல் தடை தான் காரணம். அதனால் வந்து அரசாங்கம் உடனடியாக இதை வந்து கருத்தில் கொண்டு இந்த கல் தடையை நீக்கி கல்லை வந்து இறக்கிறதுக்கும் பருகிறதுக்கும் பனையேறிகளுக்குள்ள உரிமையை வந்து உறுதிப்படுத்தி தமிழர்களுடைய பாரம்பரிய உணவாக கல்லை கல்லை வந்து இதை இவங்க மாற்றணும். அப்படி இவங்க செய்யலைன்னா மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பனையேறிகளுக்கும் வந்து இந்த அரசு மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து இல்லாமல் போயிடும். அதனால் உடனடியாக வந்து அரசு இதை சரி செய்யும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
தஞ்சாவூர் மாவட்டம் துலுக்கன்பட்டி கிராமத்துலேருந்து வழக்கறிஞர் பனையேறி குணசேகரன் பேசுகிறேன். நான் எங்களை நாங்கள் வந்து எங்களோட குலத்தொழில் பனை ஏறுறது தான். எங்களோட உழைப்பை சேகரிக்கிற, எங்களோட முழு உழைப்பையும் சேகரிக்கிற இது இந்த கலையம்தான். தஞ்சாவூர் மதுவிலக்கு காவல்துறை வந்து நீங்கள் கல் இறக்குறீங்களா பதனி இறக்குறீங்களான்னு சோதனை செய்ய வந்துட்டு இந்த கலையத்தை இறக்க சொல்லி அடித்து உடச்சிட்டு நீங்கள் கல் இறக்குனா இல்லை பதநீர் இறக்குனாலோ மரத்தில் கலையம் இருந்தாலோ எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் இதை ஏன் செய்கிறேன் அப்படின்னா, இந்த பனை சார்ந்த பனை சார்ந்த குடும்பங்களுக்காக அவங்க வந்து ஒரு பயமின்றி இந்த தொழிலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பனை குடும்பத்திலேருந்து நான் பிறந்து ஒரு வழக்கறிஞராக வந்ததுனால நானும் பனை ஏறிட்டு இருக்கேன், அவங்களுக்காக இது செய்கிறேன். நாங்கள் எந்த இந்த மரத்தை நம்பி ஒரு நாளைக்கு மூணு வேளை இந்த மரத்தை சுற்றியே வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வேறு எந்த குற்றமும் செய்யலை, சமூக தீங்கு எதுவும் செய்யாத எங்களை ஒடுக்க நினைக்கிற இந்த காவல்துறையையும் அரசையும் நாங்கள் கேள்வி கேட்குறோம். நாங்கள் என்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆ ஆமாம், அவ்வளோதான். நன்றி.